இந்த மாதிரி ஒரு ஹில்ஸ் வியூவில் நம்ம குற்றாலம் ஐந்தருவி பக்கத்தில் ஒரு ஃப்ளாட் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? போட் ஹவுஸ் பக்கத்தில் இந்த ஃப்ளாட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நம்ம குற்றாலம் ஐந்தருவியிலேருந்து மெயின் ஃபால்ஸ் வர ரோடு, அதாவது நம்ம மெயின் ஃபால்ஸ்லேருந்து ஐந்தருவி போகிற ரோட்டில் நடுவில் போட் ஹவுஸ் வரும். இந்த போட் ஹவுஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர், நூறு மீட்டர் கூட கிடையாது, ரொம்ப பக்கத்துலேயே இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நார்த் ஃபேஸிங் வெஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ஃப்ளாட் கார்னர் ஃப்ளாட்டாக அமைஞ்சிருக்குது. ஐந்தருவி இங்கேருந்து நடந்து போயிடலாம். போட் ஹவுஸ் தடுக்கி விழுந்தால் போட் ஹவுஸ், மெயின் ஃபால்ஸ் இங்கேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரும். சூப்பரான ஹில்ஸ் வியூவில் இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வடக்கு பக்கம் மேல் பக்கம் ரெண்டு பக்கம் பாதையோட இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அஞ்சு சென்ட்டு அஞ்சு சென்டாக ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. ஒரு பக்கம் தார் ரோடு இருக்குது, இன்னொரு பக்கம் மண் ரோடு இருக்குது. நம்ம வீட்டுக்கு அடுத் நம்ம ஃப்ளாட்டுக்கு அடுத்த கீழ் பக்கம் ஒரு பெரிய வீடு இருக்குது. போட் ஹவுஸ் அப்படியே பக்கத்தில் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ரெசார்ட் கட்டுறதுக்கு சூப்பர் இடம். ஹில்ஸ் வியூ வேறு லெவலில் இருக்கும். அப்படியே நம்ம குற்றால சாரலை அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஐந்தருவி, நம்ம ஐந்தருவியோட மலைகளோட தோற்றம் நம்ம லேண்ட்லேருந்து பார்த்தா ரொம்ப சூப்பராக தெரியும். ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். ரெண்டு பக்கம் பாத வசதியோட இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பத்து சென்டாக எடுக்கனாலும் மொத்தமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம குற்றாலம் ஐந்தருவிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. பஞ்சாயத்து அப்ரூவ்டு ஃப்ளாட், ரெசார்ட் கட்டுறதுக்கு, கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பர் இடம். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர் பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.